Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு அறம் இணையதள ஆசிரியரும் மூத்த பத்திரிகையாளருமான Savithri Kannan இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஞானசேகரன் வழக்கு தமிழ்நாட்டிலேயே நிறைய பாலியல் குற்ற வழக்குகள் பெண்டிங் இருக்கு. ஆனால் ஞானசேகரன் வழக்கு மிக குறுகிய காலத்துல விசாரித்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வரவேற்க வேண்டியது. ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை அப்படின்னா விரைந்து ஒரு நீதிமன்றம் கொடுத்துருக்கு. ஆனா இந்த இடத்துல எதிர்கட்சி தலைவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், ஏன் விரைந்து முடிக்கணுங்கிற தேவை ஏற்பட்டுச்சு, ஏன் அவசரம் அப்படின்னு கேட்கிறார்.
ஏன்னா இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கவனத்தை ஈர்த்த ஒரு விஷயம். இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் உடனடியாக தீர்ப்பு கொடுத்தோம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜ். நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து பெண்கள் விஷயத்தில் ஒரு அண்ணா யூனிவர்சிட்டின்றது வந்து உலக புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்றது மிகப்பெரிய அளவில் வந்து கவனம் ஈர்த்த ஒரு விஷயத்தில் விரைந்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டது என்பதை வந்து நிச்சயமாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு, ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் அதில் வந்து சந்தேகமே கிடையாது.
விரைந்து முழுமையாக விசாரித்து கொடுக்கப்பட்டதா?
இல்லை, அது அது அதில் தான் நம்ம வந்து மாறுபடுறோம். அதாவது பொத்தாம் பொதுவாக பா பார்த்தால் ஒரு குற்றவாளி தண்டிக்கப்பட்டு விட்டார், நியாயம் நிலைநாட்டப்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு புரிதல் வரும். ஆனால் இயல்புல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சாதாரண குற்றவாளி அல்ல. இது ஒரு ஒரு ஏதோ ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. அவர் வந்து ஒரு தொடர் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட மோசமான ஒரு கிரிமினல். வீடு பூந்து கொள்ளையடிப்பது தொடங்கி செயின் பறிப்பு தொடங்கி பல பெண்களை வந்து அவர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அவர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் அவர் மாட்டினவர். தொடர்ந்து பத்து வருஷம் அங்கே வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக சுதந்திரமாக காரை ஓட்டி கொண்டு போய் அங்கே சுற்றி ரவுண்ட் அடித்து இந்த இந்த மாதிரியான ஒரு வேட்டையாடுதலை அவர் தொடர்ச்சியாக செய்திருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு நொட்டேரியல் கிரிமினல்ஸை வந்து தொடர்ந்து வந்து காவலர்கள் வந்து கண்காணிப்பாங்க. அதில் வந்து அவங்களுக்கு அதுதான் அவங்களுடைய வேலையே. அந்த மாதிரி பண்ணியிருக்கும் போது அவர் என்னென்ன பண்ணுறாருன்றது வந்து எல்லா காவலர்களுக்கும் அந்த லோக்கலில் இருக்க எல்லா பக்கத்து இந்த சென்னை நகரத்தில் வந்து அந்த அந்த கிரிமினலை தெரியாத காவல்துறை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அவரிடம் தொடர்ந்து க காவல்துறையில் பல பேர் வந்து கையூட்டு வாங்கியிருக்காங்க. அது வந்து மாதாந்திர கையூட்டாக வாங்கியிருக்கிறார்கள், வாராந்திர கையூட்டாக வாங்கியிருக்கிறார்கள். இது வந்து அந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா காவல்துறையிலும் அவருக்கு அனுசரணை இருந்திருக்கிறது, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளேயும் அவருக்கு அனுசரணை இருந்திருக்கிறது. இந்த குற்றவாளி, இவருக்கு துணை புரிந்த இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்காவிட்டால் இன்னொரு ஞானசேகரனை அவங்க உருவாக்கிக்குவாங்க. அவங்களுக்கு தேவை இந்த மாதிரியான ஆட்கள் அவங்களுக்கு தேவை. அதனால இதை வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. அடுத்து மூன்றாவதாக நான் சொல்ல வேண்டியது, நீங்கள் வந்து கோட்டூர்புரம் பகுதியில் போய் நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, அவங்க பெரிய கிரிமினலுங்க ஐயோன்னு நடுங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கிரிமினல் பேர் பெற்ற ஒருத்தரை வந்து அந்த கட்சிக்குள்ள ஒரு முக்கியஸ்தர்களாக வைத்து திமுகவில் சார், அது அவங்க மறுக்க தான் செய்வாங்க.
அது இல்லைங்கிறாங்களே சார்? டைரக்டா மறுக்கிறாங்க.
மறுக்க வேண்டியது அவங்களுடைய
நீங்க அண்ணா நகர்ல சிறுமி ஆஹ் பாலியல் பிரச்சனையில அதிமுகல இருந்து நீக்கப்பட்டாரு, அவங்க ஏத்துக்கிட்டாங்க. ஆனால் இவர் திமுகலே இல்லை அப்படின்னு தானே சொல்றாங்க. எந்த பொறுப்புலயும் இல்லை, அனுதாபியா இருந்தவரை நான் எங்க நிரு இது பண்றது, எந்த பொறுப்புல இருக்காங்க நிரூபிங்க, அட்லீஸ்ட் மெம்பராவா இருந்தாங்கன்னு நிரூபிங்க அப்படின்னு தானே திமுக சொல்லுது.
சார். அதாவது நான் சொல்றேன் கேளுங்க. நீங்க வந்து நீங்க அங்கே கோட்டுப்புறத்தில் இருக்கக்கூடிய லோக்கல் திமுக தொண்டர்கள்கிட்டயோ இல்லை வந்து நிர்வாகிகள்கிட்டயோ போய் கேளுங்க. இந்த ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கோட்டுப்புறத்தில் நடந்த எந்த விழாவிலையும் அவருடைய பங்களிப்பு இல்லாமல் விழா நடந்தது கிடையாது. போஸ்டரில் அவருடைய பேர் இருக்கும். அவர் வந்து அந்த இடத்துல வந்து ஒன்று பிரியாணி சப்ளை பண்ணுவார், இல்லை டீ ஸ்நாக்ஸுக்கான பொறுப்பெடுத்து அவர் சப்ளை பண்ணுவார். தொடர்ச்சியாக அவர் வந்து இது பண்ணியிருக்கிறார். கட்சிக்கு வந்து தவிர்க்க முடியாத லோக்கலில் வந்து ஒரு ஃபைனான்ஸ் சப்போர்ட்டராக அவர் இருந்திருக்கிறார். இது அவர் அவர்கிட்ட கட்சிக்காரங்க வந்து வாங்கி சாப்பிட்ருக்காங்க
போஸ்டர்ல இருந்த ஞானசேகரன்ங்கிற பேரும் இந்த ஞானசேகரனும் ஒண்ணு இல்லைங்கிறதையும் சொல்றாங்களே சார்.
சார். அவங்க சித்தப்பா வந்து கட்சியில் வந்து ரொம்ப அந்த கோட்டுப்புறம் பகுதியில் ப பிரபலமானவர். அவங்க அம்மாவும் அந்த கட்சியில் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து அங்கே லோக்கலில் போய் நீங்கள் கேட்டு பாருங்க. அவர் வந்து திமுகவில் வந்து ரொம்ப தொடர்ச்சியாக, நீங்கள் அதை அதை விட்டுருங்க, இவ்வளவு தூரத்துக்கு நம்ம வாதம் பண்ணுறதை விடவும் அவரை வந்து முதல் முறை கூட்டிகிட்டு போய் விசாரித்தப்பயே கட்சி தலையீடு வந்து தான் அவரை விடுவிச்சாங்க. ரெண்டாவது முறை அவரை வந்து ப்ரெஷர் வந்தபோது விசாரிக்க வந்தபோது அந்த காலையில் வந்து ஃபங்க்ஷன் நடக்குது அங்கே கோட்டுப்புறத்தில். மா சுப்பிரமணியம் வர்றாரு. விழா ப பரபரப்பில் இருக்கிறாங்க. போலீஸ்காரங்க இவரை தேடி வர்றாங்க. இவர் ஸ்பாட்டில் நிர்வாகிகளோடு நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஐயா நீங்கள் நேற்று வந்தீங்க, கொஞ்சம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்போ வந்து கட்சி நிர்வாகிகள், ஏங்க என்ன நீங்கள் அமைச்சர் வந்துட்டு இருக்கார், இந்த நேரத்தில் வந்து பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் நீங்கள் பேசாமல் ஓரமாக நில்லுங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்களை வெயிட் பண்ண வச்சு அப்புறம் அனுப்பிச்சு நீங்கள் உடனே அனுப்பிச்சிருன்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணி அனுப்பிச்சாங்களா இல்லையான்னு நீங்கள் லோக்கலில் கேட்டு பாருங்க. கட்சிக்கும் அவருக்கும் நெருக்கமான தொடர்பு இருந்தது வந்து மறைக்க முடியாத உண்மை. அது வந்து ஊடகங்களால் பேசப்படாமல் இருக்கிறதே தவிர அது உண்மைதான். அது ஏன்னா அவங்க நிரூபிங்கன்னு சொல்றதை காட்டிலும் அவங்க எனக்கு குறைந்தபட்சம் என்ன பண்ணியிருக்கலாம்னா, அவரை இழப்பதன் மூலமாக உங்க கட்சிக்கு எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துட போறதில்லை. அவரோடு சம்பந்தப்பட்ட ஒரு நான்கு ஐந்து பேரை நீங்கள் இந்த கட்சியிலிருந்து நீக்கியிருந்தீங்கன்னா அவரோட பழகி அவரோட நெருக்கமாக அவருடைய குற்ற செயல்களுக்கு துணை புரிந்த லோக்கல் நிர்வாகிகள் ஒரு நாலஞ்சு பேரை கட்சியிலிருந்து நீக்கியிருந்தீங்கன்னா இந்த கட்சிக்கு மிகப்பெரிய மரியாதை கூடியிருக்கும் அந்த பகுதியில்.
சரி சார், ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்குமே அவருடைய பேர் மட்டும்தான் இருக்கு. அவர் மேல பதினேழு வழக்குகள் இருக்கு. இந்த இந்த குற்ற சம்பவத்துல மட்டும் பதினோரு பிரிவுகளின் கீழே போட்டிருக்காங்க, பதினொன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய குற்ற சம்பவத்துல இன்னும் ஒருத்தர் அதுல இல்லையே. இந்த இந்த ஒரு நேமும் தானே இருக்கு. நீங்க இவ்வளோ பெரிய ஹிஸ்டரி பேக்ரவுண்டு, இவ்வளோ ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் நிறைய சொல்றீங்க.
இல்லை, அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த வழக்குன்றது வந்து பொதுமக்களினுடைய அந்த கோபத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தீனி இந்த தீர்ப்புன்றது. பார்த்தீங்களா, நாங்கள் வந்து ஒரு குற்றவாளிக்கு வந்து உடனடியாக வந்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு பொதுமக்களுடைய ஒரு பொது புத்தியில வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை ஏற்படுத்தி ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் பெறுவதற்கான ஒரு முயற்சியை தவிர
அரசியல் அழுத்தத்தால கொடுக்கப்பட்ட தீர்ப்பு.
அரசியல் அழுத்தம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ். இதை வந்து நாங்கள் பெண்கள் விஷயத்துல விரைந்து நடவடிக்கை எடுத்தோம், ஒரு குற்றவாளியை தண்டித்தோம் என்று நிரூபிப்பதற்கான தேவை அவர்களுக்கு இருக்கிறது.
சரி, நான் இந்த பக்கம் வச்சிடறேன். இந்த சைடு காவல்துறையில வழக்கு பதிவு செய்யறாங்க. காவல்துறை அரசு அழுத்தத்துல பல குற்றங்களை மறைத்து கூட போட்டுடலாம். ஆனா நீதிமன்றத்தின் பேர்ல எஸ்ஐடி போடுறாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறாங்க, மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை வச்சு போடுறாங்க. அவர்கள் உண்மையாகவே பிரதான எதிர்கட்சி தலைவர் சொல்லக்கூடிய சார் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் நீதிமன்றத்தினுடைய தலையீடின் பேர்ல அமைக்கப்படக்கூடிய குழு இதெல்லாம் இருக்கு சார். அவங்கெல்லாம் விசாரிக்காமலேயே அதை போட்டுருவாங்க.
அதான் சொல்றேனே, அப்படி விசாரித்தும் கூட உண்மை வரவில்லை என்றால் எவ்வளவு தூரத்துக்கு பொலிட்டிக்கல் அங்கே அழுத்தங்கள் இருந்திருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் பொள்ளாச்சி வழக்குலையும் அந்த மாதிரி தான் நடந்தது. நீங்கள் பாருங்க, பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகனையும் நான் அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த அதிமுக நிர்வாகியோ அவங்க வந்து ஒன்றுமே தண்டிக்கல. அந்த பார் நாகராஜன் போன்றவர்கள்லாம் தண்டிக்கல. என்ன அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பது பேர் மட்டும் அல்ல, கண்டிப்பாக ஒன்பது பேர் மட்டும் அல்ல, ஒரு பெரிய டீம், கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பேர் கொண்ட டீம். ஆனால் ஆனால் அவங்க மாட்டினவங்க ஒன்பது பேர் தான். ஆனால் பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களை மட்டும்தான் விசாரித்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஏழு எட்டு வருடங்களாக இந்த விஷயங்களில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த வழக்கிலையுமே கூட மக்கள் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிட்டாங்க. ஒன்பது குற்றவாளிகளை தண்டிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு. இதுதான் இவங்களுக்கு இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா இன்றைக்கி வந்து வெகுஜன பத்திரிகைகள் டெய்லி மீடியாவாக இருக்கட்டும், இல்லை வந்து காட்சி ஊடகங்களாக இருக்கட்டும், இன்டெப்த்தாக போய் ஆட்சியாளர்களை பகைச்சிக்க மாட்டாங்க. இதுதான் வந்து இன்றைக்கி யதார்த்தம். ஆனால் லோக்கலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சட்டம் ஒழுங்கு விஷயத்தில், அதுவும் பர்டிகுலராக இந்த பெண்கள் விஷயத்தில் ரொம்ப அத்துமீறி பல தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து காவல்துறை வந்து மிகப்பெரிய ஃபெயிலியர், மிகப்பெரிய ஃபெயிலியர். இதுதான் வந்து மக்களுடைய அனுபவமாக இருக்குது. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு நீதியை கொடுத்துட்டு தான் நீங்கள் சொல்கிறத வந்து ஏற்க மா ஏற்க முடியாது. யதார்த்தமாக பார்க்கும்போது அது வந்து அது வந்து ஒரு மேலோட்டமான ஒரு விஷயம்.
சரி, அப்போ இப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நாங்க யார் அந்த சாருன்னு கண்டுபிடிப்போம், அந்த சாருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாரையும் நாங்க ஆட்சிக்கு வந்தா கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்றாரு.
அதெல்லாம் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்த மாதிரி சொல்றதுன்றது வந்து அவரு அதுக்கு அவருக்கான ஒரு
இல்ல நீதிமன்ற விசாரணை அப்ப இது கொஸ்டின் பண்ற மாதிரி இல்ல. இப்போ ஒரு சார் இருக்கிறாங்க, எஃப்ஐஆர்ல சார் இருந்தாரு அப்படின்னு நோட்டிஃபை பண்ணப்படுது. இப்படியெல்லாம் இருந்தா இந்த கமிட் ஒரு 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 பொலிட்டிக்கல் மைலேஜ் இல்லை, ஊடகங்களே பார்க்கக்கூடிய ஒரு வழக்குல இன்னும் நீதிமன்றம் ஸ்ரத்தை எடுத்து அதை நோட் பண்ணியிருப்பாங்கல்ல.
பண்ணலைன்றதுதான் நம்ம வந்து சொல்ல வர்றோம்.
அந்த சாருங்கிற வார்த்தைக்கு கிளாரிஃபை வாங்காம எப்படி தீர்ப்பு அவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியும்?
நம்ம இல்லை, முத முதல்ல அந்த அப்படி ஒருத்தர் இல்லைன்ட்டு சென்னை நகர கமிஷனர் அருண் வந்து அடிச்சு பேசிட்டார்,
அடிச்சு சொல்லிட்டாரு. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் சொல்லிட்டாங்க, அந்த போனு சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு, சும்மா மிரட்டுறதுக்காக தான் சொன்னாங்கன்னு.
சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க அப்படி முன்கூட்டியே ஆட்சியாளர்களுடைய மனநிலை இப்படி இருக்குது அப்படின் போது அதை நீதிமன்றத்துக்கு என்ன விதமான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்றது நமக்கு தெரியல. ஆனால் இது வந்து கண்டிப்பாக மேல்முறையீடு போகணும். இந்த வழக்கில் வந்து போதுமான அளவுக்கு, ஆமாம், அல அரசு ஏன் தனிநபர் கூட போகலாம்.
மேல்முறையில் அரசு தானே சார் போக முடியும்.
ஒரு இந்த பாதிக்கப்பட்ட பெண்களோ அல்லது வந்து இது வந்து ஒரு பொதுநல வழக்காச்சோ போட முடியுமான்னு எனக்கு தெரியல.
யார் பாதிக்கப்பட்ட பெண்ணா போவாங்க?
பட் ஆனால் இதில் வந்து ஒரு முழுமையான பூரணமான விசாரணை நடத்தப்படவில்லை.
இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி தான் அவங்க கட்சி சார்பில் என்ன பண்ணணும், துணை மனு போட்டு உள்ள போகணும்.
ஆமாம், இதில் வந்து ஒரு கூடுதல் விசாரணை தேவைப்படுகிறது. இது வந்து ஒரு முழுமையான கண்ணோட்டத்தோடு இது பார்க்கணும். ஏன்னா ஒரு பெரிய ஒரு குற்றச்சங்கிலியிலிருந்து ஒரு கண்ணியை மட்டும்தான் நீங்கள் தூக்கியிருக்கீங்க. ஏன்னா மற்ற கண்ணிகள் எல்லாத்தையுமே நீங்கள் அப்படியே வந்து காப்பாற்றிட்டீங்க. இது வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரியான குற்றச்செயல்களும் இது மாதிரியான கிரிமினல்களும் வந்து தொடர்ச்சியாக இந்த சமூகத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் விட்டு வைக்கிறீங்க.
இப்போ பள்ளிக்கரணை இந்த சம்பவத்துல வேற இதே மாதிரி பாலியல் குற்றம் புரிந்த கேஸ் இவர் மேல பெண்டிங் இருக்கு, அது இன்னும் விசாரித்து முடிக்கப்படவில்லை. நான் அவர் மேல இருக்கக்கூடிய மற்ற குற்றங்களோ நகை திருட்டோ பணம் திருட்டோ வீடு புகுந்தோ சொல்லலை, பாலியல் குற்றமே அவர் மேல இருக்கு, ஆனா அதுக்கு கொடுக்கப்படவில்லை. ஆனா இதை விரைந்து முடித்திருக்கிறாங்க. இந்த பக்கம் சிறுமி அண்ணா நகர் சிறுமிக்கும் விரைந்து முடிக்கல. அப்போ இதை மட்டுமே வச்சு இந்த ஆட்சி சிறப்பாக செயல்பட்டுடுச்சு அப்படிங்கிறத மட்டுமே இது பண்ண மாட்டேன்.
நிச்சயமாக அவர் மேல உள்ள இருக்கக்கூடிய பல வழக்குகளை வந்து விசாரிக்கவே இல்லை.
நான் பெண் சம்பந்தமான வழக்குகளை சொல்றேன்.
அதுலேயும் இணைந்து இணைத்து தான் அந்த வழக்குகளையும் இணைத்து பார்த்திருக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய கூடுதல் சாட்சியாளர்களையும் அவங்க வந்து கணக்கில் எடுத்திருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து செய்யும்போது கூடுதலாக அரசியல்வாதிகள் அல்லது வந்து சில முக்கியஸ்தர்கள் வந்து அதில் சம்மந்தப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த அளவுக்கு விரிவாக போக வேண்டாம், முழுமையாக அது வந்து உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு நீங்கள் போகாதீங்க, ஒரு தண்டனை கொடுத்துருங்க, இதோட முடிச்சிருங்கன்ட்டு சொல்லியிருக்கலாம். இதுதான் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
விஜயுடைய அரசியல் நகர்வு தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றதெல்லாம் பச்சை பொய் அப்படின்னு ரொம்ப காட்டமாக விமர்சிக்கிறாரு. இன்னும் களத்துல அவர் மேல இருக்கக்கூடிய விமர்சனம், இன்னும் அவர் நம்பி அவருடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கப்படல அப்படின்னு விமர்சனம் இருக்கு. ஆனா விஜய் அவ்வளோ ஒரு ஃபோர்ஸா வந்து திமுக கிட்ட மோதிடுவாரா சார்?
இது வரைக்கும் மோதுற மாதிரியான இது தெரியல. அதாவது எப்பயாவது ஒரு இந்த மாதிரி ஒரு காட்டமான அறிக்கை வர்றாரே தவிர, சார் இது வந்து இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் கிடையாது விஜய் செய்து கொண்டிருப்பது. ஏன்னா அவர் மேலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நான் வந்து சர்வசாதாரணமாக அதை சொல்லலை. பரவலாக எங்கே நம்ம போய் பேசினாலும் ஒரு கண்மூடித்தனமாக அவரை ஆதரிக்கக்கூடிய ஒரு மன பெருந்திரள் மக்களை பார்க்க முடியுது. அப்படியான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அவருக்கு வாய்ச்சிருக்கும் போது அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு ஒரு இன்னைக்கு வந்து அவர் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண தயாராக இருந்திருந்தால் நிச்சயமாக அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக வளருவார். பொலிட்டீஷியன்றதுன்ற வந்துங்க இருபத்தி நாலு மணி நேரம் வேலை, பார்ட் டைம் ஜாப் கிடையவே கிடையாது. ஃபுல் டைமாக இருக்கணும். எட்டு திக்குல இருந்தும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் வரும். அதுக்கு நீங்கள் ரியாக்ஷன் பண்ணணும். அதில் அங்கங்கே உங்களுடைய ஆட்களை அனுப்பி நீங்கள் வந்து அங்கே வந்து அங்கே களத்தில் வந்து மக்களுக்காக நிற்க வைக்கணும், நிறைய ஃபைட் பண்ணணும். அது எதுவுமே கிடையாது. இப்படி எந்த விதமான ஒரு முயற்சியும் இல்லாமல் மேம்போக்கா அவர் இருக்கிறத பார்க்கும்போது அவர் யார் பின்னணியில் அவர் நிற்கிறாரு அப்படின்ற ஒரு சந்தேகத்தை அது ஏற்படுத்துது. அவருக்கே ஆர்வம் உள்ளவராக இருந்திருந்தால் அவர் வந்து இன்னைக்கு வந்து முழு நேர அரசியல்வாதியாக களத்தில் வந்திருப்பார். ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியாக கூட அவர் இல்லைன்றது தான் என்னுடைய பார்வை. எப்போதோ யாரோ எழுதி கொடுத்த அறிக்கையை பத்திரிகைக்கு கொடுத்துட்டு போகிறதுன்றது வந்து பார்ட் டைம் கூட கிடையாது. நீங்கள் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து சினிமாவுக்கு கொடுக்குறீங்கன்னா ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ நீங்கள் அரசியலுக்கு கொடுக்க தயாராக இல்லாட்டி நீங்கள் எதுக்கு கட்சியை ஆரம்பிக்கிறீங்க, எதுக்கு தலைவராக இருக்கீங்க? இவ்வளவு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழலில் மக்கள் எல்லா கட்சி மேலேயும் ஒரு அதிருப்தியாகவும் ஒரு விரக்தியாகவும் இருக்கும்போது ஒரு புதிய அரசியல் சக்தி வருது, மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு முகம் வருது அப்படின்போது ஒரு பேரார்வத்தோட மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரத்தில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களை யாருமே சந்திக்க முடியாத அளவுக்கு, உங்கள் கட்சி நிர்வாகிகளே சந்திக்க முடியாத அளவுக்கு இருக்கீங்க. இப்போ இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தனித்து நிற்க முடியாது. நின்றால் உங்களுடைய கட்சி வேட்பாளர்களை வந்து தூக்கிடுவாங்க, அரசியல் கட்சி விலை பேசிடுவாங்க. பர்டிகுலராக திமுக வந்து விட்டு வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு வைஷ்ணவியை கோயம்புத்தூரில் தூக்குன மாதிரி நீங்கள் யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து வேட்பாளராக இறக்குறீங்களோ எல்லாரையும் தூக்கிட்டு போய் அவங்க விலை பேசுவாங்க அல்லது டம்மியாக்குவாங்க.
வேட்பாளராக இருக்கிறீங்க.
இது நீங்கள் எப்படி எதிர்கொள்வீங்க? நீங்கள் களத்தில் அவனை போராட வச்சு அவனை மன உறுதி கொண்டவனா வச்சு அவனை உங்களுக்கு விசுவாசமான அவன் மாற்றுறதுக்கு ஒரு காலகட்டம் தேவை. அது ஒரு வருடமோ குறைந்தபட்சம் ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ அவன் வந்து கட்சிக்குள்ளே வந்து நுழைஞ்சு மேலையும் கீழையும் புரண்டு வந்திருந்தானா மட்டும்தான் அவன் தொடர்ந்து நிற்பான் அவங்களோட. இல்லை நீ திடீர் அறிவித்து ஒருத்தனை வந்து நீங்கள் வந்து ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறீங்கன்னா திடீர்னு அவனை கூப்பிட்டு போய் அஞ்சு அஞ்சு கோடியோ பத்து கோடியோ கொடுத்தா சரண்டர் ஆயிடுவான். இந்த ஆபத்து அவருக்கு இருக்குது, அதை புரிஞ்சுக்கிட்டாராங்கன்னு தெரியல எனக்கு.
ஆனா இப்போ விஜய் கூட இருக்கக்கூடிய இந்த கூட்டம் எல்லாம் இன்னைக்கு வேணா அரசியல் களத்துல அவரால் ரொம்ப காலம் தயார் செய்யப்பட்டவங்க இல்லை. ஆனா ரசிகர்களா பல ஆண்டு காலம் அவர் கூட ரொம்ப வெறித்தனமா இருக்கிறவங்க தானே. அவங்க எப்படி காசுக்காக திமுகவுக்கு விலை போயிருவாங்க?
சார், நீங்கள் வந்து பொலிட்டிக்கலில் வந்துட்டு பிற்பாடு அதில் உங்களுக்கு எதிர்காலம் இல்லை.
அதில் ப பவர்ஃபுல்லான எதிர்காலம் இல்லை என்ற ஒரு சூழல் வரும்போது நீங்கள் வந்து பவர்ஃபுல்லான இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஆஃபரோ அல்லது வந்து மிரட்டலோ வரும்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து அது வந்து அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள், முதிர்ச்சி இல்லாதவர்கள் போயிடுவாங்க.
அப்ப Vaishnavi ஒரு எக்ஸாம்பிள், Vaishnavi ஒரு எக்ஸாம்பிள்.
நிச்சயமா Vaishnavi ஒரு மிகப்பெரிய பாடம் அவங்களுக்கு. இதை வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தான்.
ஆமா, இத மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இருக்கும் அப்படின்னு விஜய் மெசேஜா எடுத்துக்கணும், சாதாரணமா எடுத்துக்க கூடாதுங்கிறது.
சாதாரணமாக எடுத்துக்கவே முடியாது.
சரி சார், கூட்டணி ஃபார்மேஷன்ல தனியா தான் நிக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஆனா விஜயனுடைய அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய எல்லாருமே பாஜக இருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ள நான் போக மாட்டேன் அப்படின்னு விஜய் பாஜகவை பாசிசம் அந்த விமர்சனம்லாம் தாண்டி அவர் கீழே உள்ளவங்க எல்லாம் பேசுறாங்க. ஆனா தமிழிசை போன்றவர்கள்லாம் சொல்றாங்க, தம்பி விஜய் சொன்னாரா அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டியில போறாங்க. திமுக வீழ்த்தணும்னா இன்னும் யாரோ ஒருத்தர் இந்த கூட்டணிக்குள்ள போகணும். எங்க அதிமுக பாஜக கூட்டணியில அது நாம் தமிழரை உள்ள கொண்டு போக போறாங்களா, தவெக உள்ள கொண்டு போறாங்களான்னா இந்த ரேஸ்ல எது காம்பேக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இப்போ சார், இப்போ என்னை பொறுத்தளவில் வந்து அதிமுக பாஜகவோட கை கோர்த்து இருக்கிறதுன்றது வந்து ஒரு நிர்பந்தத்தின் பேரில் நடந்திருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உண்மையிலேயே அதிமுக விரும்பினது வந்து தவெகவை தான் விரும்பினாங்க. தாவேக்காக்குள்ளேயுமே வந்து அதிமுகவோட சேரணுன்ற ஒரு ஆர்வம் இருந்தது. ஆனால் இதை வந்து பிஜேபி எப்படி பார்ப்பாங்க, இதில் வந்து அவங்க வந்து இதை வந்து விரும்ப மாட்டாங்க அப்படின்ற ஒரு பயம் இருந்தது அவங்களுக்கு. சரி, இதை வந்து கடைசியாக நம்ம வச்சுக்கலாம், தேர்தல் நெருக்கத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ரெண்டு தரப்புலையும் ஒரு அமைதி காத்துட்டு வந்தாங்க. இப்போ இதற்கிடையில் வந்து பிஜேபி கூட்டணி வந்துட்ட பிற்பாடு நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, ஒருவேளை பிஜேபி அதிமுகவுக்குள்ள ஒரு நெருடல் வந்து பிஜேபி வந்து அதிமுக கழட்டி விட்டுட்டு தவெக கூட கை கோக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதுதான் நாங்கள் அந்த ஆட்சியை தான் கொடுக்க போகிறோம். நீங்கள் எங்கள் ஆட்சியும் உங்கள் ஆட்சியும் வேறு வேறு கிடையாது. நான் ஒன்றும் திமுக மாதிரி உங்களை எதிர்த்துக்கிட்டு அரசியல் பண்ணலை, எங்களை கொஞ்சம் சுதந்திரமாக விடுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காம்ப்ரமைஸில் அவங்க வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, தவெகவை வந்து வந்து அதிமுக லேசில் விட்டுறாரு. அது மாதிரி தாவேக்காவுக்கும் தனித்து நிற்கும் தைரியம் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆனால் அதிமுகவோட பாஜக இருக்கும்போது அதுக்குள்ளே உள்ளே வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். நான் கடுமையாக விமர்சிச்சுக்கிட்டு இருக்கனால. அப்போ தவெக வேணுமா பாஜக வேணுமான்னு நீங்கள் அதிமுகக்குள்ள ஒரு விவாதம் வச்சாங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் எல்லாருமே தவெக வந்துட்டா நமக்கு நல்லது அப்படின்னு. ஏன்னா ஒரு கரிஸ்மா ஒரு லீடராக இருக்கார். பொதுவாக எம்ஜிஆரை நேசித்த ஒரு கட்சி அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சினிமா கமர்ஷியல் வந்து அவங்க அதனுடைய வேல்யூ என்னன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் விஜய் லேசில் விட்டுற மாட்டாங்க. மேக்சிமம் வந்து அதிமுக கூட்டணிக்குள்ளே அவர் இழுக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஒரு காம்ப்ரமைஸ்குள்ளே போகணுமோ போவாங்க.
ஆனால் அந்த நேரத்தில் பிஜேபி ஒரு நெருடலாக இருந்தால் பிஜேபி கிட்ட பேசி அவங்கள வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் விலகிக்கோங்க, வெளியில் இருந்துக்கோங்க, திமுக வீழ்த்தணுன்றதானே உங்களுக்கும் நோக்கம், அதுதான் நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி அதை செய்வாங்கன்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி
ஸோ அந்த அந்த வேலை தான் நடக்கும் அப்படிங்கிறீங்க.
வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
இருக்கிற கூட்டணி, இப்போ இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது பாஜகக்குள்ள Annamalai டீம் வந்து ஒன்று ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க ஏற்கனவே நயினார் நாகேந்திரனுடைய தேர்வை ரொம்ப விமர்சிச்சுக்கிட்டு ஒரு அதை வா வார் ரூம், Annamalai யுடைய வார் ரூம், அதை நயினார் நாகேந்திரனை கண்டிச்சிருக்காரு. இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது குட்டையை உடைக்கிறதுக்கு பார்ப்பாங்களா?
நிச்சயமா. இப்போ Annamalai வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிஜேபிக்கான ஆள் கிடையாது, தனக்கான ஆள். அவர் தன்னை தான் வளர்த்து கொண்டாரே தவிர அந்த கட்சியை வளர்க்கவில்லை. நீங்கள் Annamalai யை வந்து பிஜேபி இழந்தாங்கன்னா அவங்களுடைய வாக்கு வங்கியில் கிட்டத்தட்ட ச சரிபாதி வந்து Annamalai க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படியா என்ன?
எஸ், அந்த அளவுக்கு அவர் வந்து இந்த குறு மிக குறுகிய காலகட்டத்தில் ஒரு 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 விஷயத்தை வந்து கட்டமைச்சு வச்சிருக்கிறார் தனக்கான ஒரு.
லீடராக உருவாயிட்டார், தலைவராக இல்லாமல் லீடராக உருவாயிட்டாரு.
ஆமாம், லீடராக உருவானார்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் வந்து அவர் ஒரு ஈர்ப்பு சக்தியாக, ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு வந்து அண்ணா திமுக கூட அந்த அளவுக்கு திமுக எதிர்த்து பேசலை. இவர் வந்து ஒரு தைரியமாக பேசுகிறாரு, விடாமல் பேசுகிறாரு, துணிஞ்சு பேசுகிறாரு, அடித்து பேசுகிறாரு, நொறுக்கி பேசுகிறாரு. இது வந்து ஒரு ஈர்ப்பை கொடுத்துருக்கு. அவருக்கு இப்போ அரசியல் பண்ண தெரியுமா, அவர் தனித்து நின்று நின்று கட்சி நடத்தக்கூடிய அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி இருக்கான்னா அது வந்து சந்தேகம்தான். ஆனால் அவருக்கு வந்து போதுமான அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கலன்ற வருத்தம் அந்த கட்சிக்குள்ள அவருக்கு இருக்கு, அவருடைய ஆதரவாளர்களுக்கு ஆழமாக இருக்குது. அப்போ அவருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் செட்டில்மெண்ட் பண்ணி Annamalai யை வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இதை வந்து பிஜேபிக்குள்ளே வந்து உருவாக்கவில்லை இல்லை என்றால் தேர்தலில் வந்து அவர் நிச்சயமாக இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்து Annamalai ஆதரவாளர்களுடைய ஆதரவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
தொடர்ந்து சந்திக்கலாம் சார். நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.